ஒருத்தன் சொந்த வீட்டுல கடை வச்சிருந்தானா அவனுக்கு வரி இல்ல, சரி சந்தோஷம். வாடகைக்காரனுக்கு வரிங்கிறது எந்த வகையில நியாயம்?
மத்திய மாநில அரசுகளே,
மத்திய மாநில அரசுகளே,
புதிய வரிகளை போடாதே,
புதிய வரிகளை போடாதே.
இந்த 18% வரிங்கிறது 10,000 ரூபா ஒரு கடைக்காரங்க வாடகை கொடுத்தாங்கன்னா அவங்க 1,800 ரூபா வந்து யாருக்கு, அரசாங்கத்துக்கு கட்டினாலும் சரி அல்லது வந்து வாடகைதாரர் இல்லாட்டி வாடகை ஏற்றிடுவாரு. இது இந்த பளு வந்து யார் மேல ஏறும்னு கேட்டீங்கன்னா மக்கள் தலையில தான் ஏறும்.
அவனே சொந்த இடம் இல்லாம வட்டிக்கு வாங்கி வாசிக்கு வாங்கி கடனுக்கு வாங்கி இஎம்ஐ போட்டு வியாபாரம் பண்றானா வாடகை கடையில, அவனுக்கு 18%ங்கிறது தயவு செய்து அரசாங்கமே நீங்க நினைச்சு பாருங்க, கொஞ்சமாச்சும் நியாயம் இருக்கா?
GST வரி ஒரே நாடு ஒரே வரி என்ற எளிமையானது என்று அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆனால் அறிமுகப்படுத்த நோக்கமே நொடித்து போய் இன்று 5%, 12%, 18%, 28% என எளிய சட்டங்கள் என அறிமுகமான GST சட்டம் 97 முறை திருத்தப்பட்டுள்ளது என்றால் அடிப்படையிலே மிகப்பெரிய முரண்பாடு சட்டத்தில் இருப்பது தெரிய வருகிறது.
வாடகை கடையில இருக்கிறவங்க வரி போடுங்க என்றால் சம்பாரிச்சு கொடுக்கிற பிள்ளைய சாகடிக்கிறீங்க. ஒரு அளவுதான் பொறுப்பான் புள்ள. இப்ப ரோட்டுக்கு வந்துதான் பாருங்க, தமிழ்நாடு பூரா போராட்டம். TN Act 39 of 2018 with rules 2019. இது என்ன சுருக்கம்னா, ஏற்கனவே நம்ம வாடகையெல்லாம் ஒப்பந்தம் பண்ணியிருப்போம். 11 மாசம் ஒப்பந்தம் கொடுப்பாரு அந்த பில்டிங்காரரு. இப்ப என்ன சொல்லுது, முறையா நீ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்க, இல்லாட்டி எந்த நிபந்தனையும் இல்லாம கட்டிட உரிமையாளர் காலி பண்ணா காலி பண்ணிருந்து ஒரு புதிய அமெண்ட்மெண்ட் போட்டிருக்காங்க. நீங்க சட்டங்களை இயற்றினால் இந்தியாவிலே வசிக்கக்கூடிய கோடானு கோடி வர்த்தகர்களும் போராட்டத்தில் இறங்குவார்கள்.
உள்ளத்தில் உள்ளதை அறிந்து கொள்ள இணைந்திடுங்கள் உள்ளத்தில் உள்ளபடி.
சரித்திரம் சொல்லும் இப்படி தோற்கின் எப்படி வெல்லும் என்று பறைசாற்ற புதுக்கோட்டை மாவட்ட வர்த்தக கழகத்தினுடைய துணைத் தலைவர் அன்பிற்குரிய அஷ்ரப் அலி அவர்கள், மாவட்ட வர்த்தக கழகத்தினுடைய தலைவர் அன்பு சகோதரர் சாகுல் அமீது அவர்கள் உள்ளிட்ட செயலாளர் கதிரேசன் அவர்கள், பொருளாளர் ராஜா முகமது அவர்கள் உள்ளிட்ட வர்த்தக கழக நிர்வாகிகளுக்கும் இந்த போராட்டத்தை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு வருகை வந்திருக்கக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருந்து அனைத்து ஊர்களிலும் வந்திருக்கக்கூடிய தலைவர்கள், நிர்வாகிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் என்னுடைய சார்பிலும் புதுக்கோட்டை மாவட்ட வர்த்தக கழகத்தின் சார்பிலும் மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துதலையும் தெரிவித்து இந்த போராட்டம் ஏன் என்பதை ஒரு இரு நிமிடங்களில் சுருக்கமாக நிறைவு செய்ய ஆசைப்படுகின்றேன். ஒரு குடும்பம் இருக்குன்னு வச்சுங்க, ஒரு வீட்டுல ஒரு புள்ள மட்டும்தான் சம்பாதிக்கிறவனா இருப்பான். ஆனா அதே மாதிரி அந்த புள்ளதான் இந்த நாட்டுல வந்து வர்த்தகர்கள்.
இந்த வர்த்தகர்கள் மட்டும்தான் சம்பாதிக்கிற ஆளுங்க, மத்தெல்லாம் சம்பாதிக்கிற ஆளுங்க இல்ல. அந்த குடும்பத்துக்கு சம்பாதிச்சு கொடுக்குற அந்த மகனுக்கு மட்டும் வரி மேல வரி, கண்டிஷன் மேல கண்டிஷன் போட்டா என்ன ஆயிருவான்? அவன் முடங்கிட்டா வீட்டுல அடுப்பு வேகாதுங்கிறது அரசுக்கு நான் தெரிவிக்க விரும்புறேன். இந்த அரசாங்கத்தை நடத்துறதுக்கு உறுதுணையா இருக்கிறது வர்த்தகர்கள் மட்டும்தான். வர்த்தகர் ஒவ்வொருத்தனும் குடும்பஸ்தன் தான். அவன் வீட்டுல காலையில எந்திரிச்சு பல்லு விளக்குற பேஸ்ல இருந்து ராத்திரி வைக்கிற கொசுவத்தில இருந்து சாப்பிடுற உணவா இருக்கட்டும், குடிக்கிற காப்பியா இருக்கட்டும், அவன் கொடுக்கிற வரி இல்லைன்னா மாநில அரசு நடக்காது, மத்திய அரசு நடக்காது. இப்படி செயல்படக்கூடிய வியாபாரிகள் மேல நீங்க போடக்கூடிய சுமைங்கிறது கொஞ்சம் நெஞ்சம் இல்ல. 18% வரிங்கிறது எல்லாரும் பல கருத்தை சொல்லிட்டாங்க, நான் ரெண்டு மட்டும் சொல்றேன். ஒருத்தன் சொந்த வீட்டுல கடை வச்சிருந்தானா அவனுக்கு வரி இல்ல, சரி சந்தோஷம். வாடகைக்காரனுக்கு வரிங்கிறது எந்த வகையில நியாயம்? அவனே சொந்த இடம் இல்லாம வட்டிக்கு வாங்கி, வாசிக்கு வாங்கி, கடனுக்கு வாங்கி, இஎம்ஐ போட்டு வியாபாரம் பண்றானா வாடகை கடையில, அவனுக்கு 18%ங்கிறது தயவு செய்து அரசாங்கமே நீங்க நினைச்சு பாருங்க, கொஞ்சமாச்சும் நியாயம் இருக்கா? உங்களுக்கு நியாய உணர்வு இருந்தா நீங்க என்ன தெரியுமா செஞ்சிருக்கணும்? இந்தியாவுல உள்ள வாடகை கடையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் 18% அரசாங்கம் மானியம் கொடுக்குது, நீங்க கட்ட வேண்டிய வரியில இருந்து நாங்க விலக்கு கொடுக்கிறோம்னு சொல்லியிருந்தா உங்களை வரவேற்போம், உங்களை ஆதரிப்போம். மாறா நீங்க என்ன பண்றீங்க? வாடகை கடையில இருக்கிறவங்க வரி போடுங்கன்னா சம்பாரிச்சு கொடுக்கிற பிள்ளைய சாகடிக்கிறீங்க. ஒரு அளவுதான் பொறுப்பான் புள்ள. இப்ப ரோட்டுக்கு வந்துதான் பாருங்க, தமிழ்நாடு பூரா போராட்டம். நாங்க வரி கொடுக்கிறோம், அரசாங்கம் நடக்காது. இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்றேன், ஒவ்வொரு வரியா கொடுக்கிற எங்களுக்கு மத்திய அரசு இந்த 18% வரியை விதிச்சு எங்க குரவலை நசுக்கிருச்சு. மாநில அரசு இன்னொரு வரி போட்டிருக்கு. Tamil Nadu regulation and rights and responsibility of landlord and tenant act 2017 and amendment by TN Act 39 of 2018 with rules 2019. இது என்ன சுருக்கம்னா, தமிழ்நாடு சொத்து உரிமையாளர்கள் மற்றும் வாடகைதாரர்கள் உரிமைகள் மற்றும் பொறுப்புகள் முறைப்படுத்தல் சட்டம் 2017. இது என்ன தெரியுமா சொல்லுது? ஏற்கனவே நம்ம வாடகையெல்லாம் ஒப்பந்தம் பண்ணியிருப்போம், 11 மாசம் ஒப்பந்தம் கொடுப்பாரு அந்த பில்டிங் காரரு. இப்ப என்ன சொல்லுது? முறையா நீ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்க, இல்லாட்டி எந்த நிபந்தனையும் இல்லாம கட்டிட உரிமையாளர் காலி பண்ணா காலி பண்ணிருந்து ஒரு புதிய அமெண்ட்மெண்ட் போட்டிருக்காங்க. ஆக இந்த சொத்து வச்சிருக்கிறவனுக்கும் பெரிய பண முதலாளிகளுக்கும், அதாவது உங்களுக்கு சொந்தமான 2-3 நண்பர்களுக்கு மட்டுமே நீங்கள் சட்டங்களை இயற்றினால் இந்தியாவிலே வசிக்கக்கூடிய கோடானு கோடி வர்த்தகர்களும் போராட்டத்தில் இறங்குவார்கள். அதற்கான அடித்தளம் தான் இன்று கொட்டுகிற மழையிலும் ஆர்ப்பாட்டம் செய்கின்றோம். உங்களுடைய திடீர் திடீர் சட்டங்களை ரத்து செய்யுங்கள், அமெண்ட்மெண்ட் சட்டங்களை வாபஸ் பெறுங்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.
வரிமேல் வரி, சட்டத்தில் மேல் சட்டங்கள், வணிக விரோத கோட்பாடுகள் என சுமை போல சுமை என்னும் மேலும் மேலும் மத்திய மாநில அரசுகள் வருத்துவதின் விளைவாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் அடிப்படை.
GST வரி 2017 ஒரே நாடு ஒரே வரி என்ற எளிமையானது என்று அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆனால் அறிமுகப்படுத்த நோக்கமே நொடித்து போய் இன்று 5%, 12%, 18%, 28% என பன்முக வரிவில் நிலைத்துள்ளது. எளிமையான நடைமுறை என கூறுகின்ற GST கணக்காளர்கள் துணையின்றி போர்ட்டலில் பதிவு செய்ய இயலாத நிலை உருவாக்கப்பட்டுள்ளது. எளிய சட்டங்கள் என அறிமுகமான GST சட்டம் 97 முறை திருத்தப்பட்டுள்ளது என்றால் அடிப்படையிலே மிகப்பெரிய முரண்பாடு சட்டத்தில் இருப்பது தெரிய வருகிறது. அறிமுகப்படுத்த 2 ஆண்டுக்குள் பில்லிங் மென்பொருள் இலவசமாக அனைத்து வணிகர்களுக்கு வழங்கப்படும் என்ற உறுதிமொழி இன்று வரை செயல்படுத்தப்படவில்லை. 70% வரி வசூல் செலுத்தும் வணிகர்கள் தான் வரி வசூலில் முதன்மையானார்கள். இன்று அவர்கள் குறிவைத்தே வணிக கட்டளை வாடகை மீது 18% GST வரி விதிக்கப்பட்டுள்ளது. மாநில அரசு 2 ஆண்டுகளுக்கு முன் பன்மடங்கு சொத்து வரியை உயர்வை அமல்படுத்தி மீண்டும் ஆண்டுக்கு 6% சொத்து வரி உயர்வு என அறிவித்திருப்பது வணிகர்களின் வாழ்வாதாரத்தை சுரண்டும் செயல். வணிகம் உரிமை என்பது வணிகத்திற்கான அடையாளமும் அங்கீகாரமும். ஆனால் தமிழக அரசு இப்பொழுது உரிமை கட்டணங்களை உயர்த்தி அறிவித்திருக்கிறது. வணிகத்திற்கான உரிமம் பெறப்பட்ட பின்னரும் தொழில் உரிமம் என்று மேலும் ஒரு கட்டண மதிப்பு இரட்டை கொள்கை மதிப்பானது வணிகர்களின் மீதான பெரும் சுமை. ஏற்கனவே குப்பை வரி விதிக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது குப்பைகளை டீ கடை, பெட்டி கடை, பாஸ்போர்ட் உரிமையாளர்கள் பொது குப்பை கொட்டு இடங்களில் குப்பை கொட்டுவதற்காக கட்டாய அபராத வசூல் 500 முதல் 10,000 வரை வசூலிப்பது என்பது ஒரு அதிகார அத்துமீறல். அரசு வணிகம் சம்பந்தமான சட்டங்கள் இயற்றும் முன் வணிக சங்க நிர்வாக பிரதிகளை அழைத்து ஆலோசித்து முடன்பாராட்ட சட்டங்கள் இயற்றப்பட வேண்டும்.
இன்னைக்கு 18% நம்ம வாடகைக்கு குடியிருக்கிறவங்களுக்கு வரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சில பேர் வந்து அதனால ஒன்றும் எந்த விதமான பாதிப்பும் நமக்கு வராது, ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு தான் சில பேர் பேசிட்டு இருக்காங்க. ஆனா இந்த 18% வரிங்கிறது 10,000 ரூபா ஒரு கடைக்காரங்க வாடகை கொடுத்தாங்கன்னா அவங்க 1,800 ரூபா வந்து யாருக்கு, அரசாங்கத்துக்கு கட்டினாலும் சரி அல்லது வந்து வாடகைதாரர் இல்லாட்டி வாடகையை ஏற்றிடுவாரு. இது இந்த பலு வந்து யார் மேல ஏறும்னு கேட்டீங்கன்னா மக்கள் தலையில தான் ஏறும். முதல்ல வியாபாரிகள் எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத காட்டிலும் மக்கள் தலையில தான் இதனுடைய தகவல் இந்த தாக்கம் வந்து ஏறும். அதனால எல்லா விஷயத்திலையும் இப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா 25, 28% சில தொழில்களுக்கு சொல்லியிருக்காங்க. இந்த தொழில்கள்ல 28% இன்னைக்கு நம்ம கடைக்காரவங்க யாராவது சம்பாதிக்கிறாங்களானே எனக்கு தெரியல. யாருமே சம்பாதிக்கிறது இல்லை. 28% சம்பாத்தியங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகபட்சமான ஒரு விஷயம். என்ன கேட்டா கடையை நடத்துறோம், கடைக்கு வந்த வாடகை இருக்குது, கடையில இருக்க சிப்பந்திகளுக்கு சம்பளம் கொடுக்குறோம். இவ்வளவு விஷயங்களையும் தாங்கி நம்ம இந்த 20% 18% நம்ம லாபம் சம்பாதிக்கிறதுக்கு நம்ம கொள்ளக்காரன் கொலகாரங்கிறான் வெளியில இருக்கிறவன். ஆனா இன்னைக்கு நடக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, அரசாங்கத்துக்கு 18% 25% கட்டணும்னு சொன்னா நாம் என்ன நிலைமைக்கு ஆளாவோம்னு யோசிச்சுக்குங்க. இதனுடைய தாக்கம் பூராவுமே மக்கள் தலையில, மக்கள்லாம் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் தலையில தான் அத்தனை விஷயங்களும் வந்து விடியும். நாங்க கஷ்டப்படுறது பூராமே வந்து என்ன பண்ணுவோம், நான் லாபத்தை சம்பாதிக்கணும்னு நினைச்சா அந்த 28% உங்க தலையில தான் தூக்கி வைப்போம். அதனால மக்கள் வெகுண்டு எழுந்து வந்தா தான் இந்த விஷயத்துல நாம சிறப்பான ஒரு நல்ல நிலையை அடைய முடியும்னு கேட்டு எனக்கு வாய்ப்பளித்த இந்த அனைத்து வர்த்தக சங்க நிர்வாகிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கடைசியா பேசின நமது உறுப்பினர் சொன்னது மாதிரி எல்லா பிரச்சனைகளும் கடைசியில பொதுமக்கள் தலையில தான் விடியும். அது மட்டும் இல்லாம சின்ன லெவல்ல பல பேர் வாடகைக்கு விட்டு அதுல வர்ற காசை வச்சு வீட்டை நிர்வாகம் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்ப அவங்கெல்லாம் ஜிஎஸ்டி கட்ட வேண்டி வரும். அப்படி ஜிஎஸ்டி கட்டும்போது அதை தொடர்ந்து அவங்க இன்கம் டாக்ஸ் கட்ட வேண்டி வரும். அப்போ பிரச்சனைகள் பெருசாயிட்டே போகும். ஏற்கனவே நமக்கு வந்து சொத்து வரி, மின்கட்டண உயர்வு, மின்நிலை கட்டணம் இது எல்லாமே உயர்ந்திருக்கு. இப்ப இங்கும் வரும்போது ஒண்ணு வியாபாரம் பண்ணணும் அல்லது மூடிட்டு போகணும். வியாபாரம் பண்ணணும்னா அதுக்கான செலவுகளை நம்ம மக்கள்கிட்ட தான் வாங்கி ஆகணும். ஆக இது வந்து நம்ம பிரச்சனை இல்லை, இது மக்களுடைய பிரச்சனை. அதை வந்து மக்கள் இன்னும் புரிஞ்சுக்கல. இது எல்லாமே எடுத்து சொல்லியிருக்கோம்.
மத்திய மாநில அரசுகளே,
மத்திய மாநில அரசுகளே,
புதிய வரிகளை போடாதே,
புதிய வரிகளை போடாது.
ஆண்டுக்கு ஆண்டு புதிய வரி,
ஆண்டுக்காண்டு புதிய வரி,
வரி போடாதே போடாதே
வரி கூடாது, கூடாது.
போடாதே போடாதே. நியாயமான கோரிக்கையை ஏற்றிடு ஏற்றிடு, வதைக்காதே வதைக்காதே, சாமானிய மக்களை வதைக்காதே, வதைக்காதே வதைக்காதே, சாமானிய மக்களை வதைக்காதே. வரியை குறைக்க ஆர்ப்பாட்டம், புதுக்கோட்டை வர்த்தக கழகத்தின் ஆர்ப்பாட்டம். வரியை குறைக்க ஆர்ப்பாட்டம், புதுக்கோட்டை வர்த்தக கழகத்தின் ஆர்ப்பாட்டம்.